அனைவருக்கும் வணக்கங்க. ஜூன் அஞ்சு என்ன தினம்னா சுற்றுச்சூழல் தினம். இப்போ தான் முடிஞ்சது ஜூன் அஞ்சு. அந்த ஜூன் அஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாட்ஸ்அப்பில் சுற்றுச்சூழலை காப்பாற்றுவோம், பிளாஸ்டிக் பொருளை தவிர்ப்போம், மஞ்சள் பைகளை பயன்படுத்துவோம் அப்படின்னு ஸ்டேட்டஸ் போடுறீங்க. அதுவே ஒரு கடைக்கு போயிட்டு ஒரு காய்கறியோ இல்லை மல்லிகை சாமானமோ வாங்கினா நம்ம என்ன கேட்குறோம்? வெளியே கேட்குறோம், ஒரு கவர் இருந்தால் கொடுங்க. இதுதான் நம் சுற்றுச்சூழல் தினத்தை கொண்டாடுறோமா? இதற்கு தானே கொண்டாடுறோம் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம ஒரு பை கடைக்கு போகிறோன்னு தெரியுது, ஒரு மஞ்சள் பையோ இல்லை ஒரு நரம்பு பையோ இல்லை ஒரு காகிதம், அதாவது காகிதம்னா எப்படி மக்கக்கூடிய காகித பையோ இருந்தால் அது சுற்றுச்சூழல் காப்பாற்றலாம். அதை விட்டுட்டு சுற்றுச்சூழல் தினத்தன்னைக்கு ஸ்டேட்டஸ் வைப்போம், அதை யாருமே பயன்படுத்துறது இல்லை.